அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? பத்தொன்பதாயிரம். எதுக்காக? ஆட்டுக்கா? ஆடு எவ்வளோ கிடக்கு? பத்து முப்பது கிடக்குன்னு.
ஆமாம், முப்பது மேய்ச்சல் தான்.
எல்லாம் மேய்ச்சல் தானா? மாப்பிள்ளை கடை செலக்ட் பண்ணதை பத்தி சொல்லுங்களேன். எப்படிலாம் பார்த்து வாங்குனீங்க?
இது நல்லா பார்த்து
என்ன அம்சங்கள்லாம் இருக்கணும்? இல்லை கலரை எதிர்பார்த்து வந்தீங்களா?
கலரை பார்த்தா நல்லா பிடிச்சது, சரி வாங்கி.
ஆ இது என்ன கலர்? இது
இது பிள்ளை பொருள்.
பிள்ளைப்போர்ண்ணே.
ஆமாம், மேலே சாமான் பல்லு நாலு பல்லு.
பல்லு எப்படி இருக்கு? நாலு பல்லு, பத்தொன்பதாயிரம், பிள்ளைப்போர் கலர்.
ஆமாம்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கோயில்பட்டினே.
கோவில்பட்டி.
ஆமா,
கோயில்பட்டியில இருந்து இங்க வந்து சந்தையில வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா?
நம்ம கொடியாடு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
கோயில்பட்டியில ஒரு சந்தை இருக்க
ஆமா, எட்டாவது இருக்கு, கொடியாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
வந்திருக்கீங்கன்னா, அதுவும் பாத்தீங்கன்னா நிறைய குட்டியா வாங்கியிருக்கீங்க, ஒரே தரமா வாங்கியிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு மூணு மாசம் வளர்ப்புக்கு.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? இதுல எத்தனை பொட்டை குட்டி கிடக்கு, எத்தனை கிடா குட்டி கிடக்கு?
இது ஒரு எல்லாமே கடை, எல்லாமே கடா குட்டி, பதினஞ்சு குட்டி.
எல்லாமே கிடா குட்டி, பொட்டை குட்டியே கிடையாது.
எல்லாம் கொட்டை குட்டியே கிடையாது. மூணு மாசம் மூணு மாசம் குட்டி இருக்கும்.
பதினஞ்சு குட்டி எல்லாமே மூணு மாசம் அந்த ஸ்டேஜ்ல தானே.
ஆமா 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 ஆமா.
ஏன் எல்லாமே கிடா குட்டியா வாங்கிட்டீங்க?
எல்லாம் ஒரு நாலு மாசம் அடுத்து கோழிக்கடையை முன்னிட்டு வாங்கியிருக்கு. அப்படியே விற்கிறது கிடையாது, வளர்த்து விற்கிற மாதிரி.
விக்கிற மாதிரி.
பண்ண பண்ண போட்டிருக்கான் ஊத்துப்பட்டில.
அப்படியா? இது எல்லாம் மேய்ச்சல்ல போடுறீங்களா எப்படி?
ஆமா ஆமா. இல்ல, மேய்ச்சல் பிளஸ் உள்ள அடைச்சி வளர்க்க மாதிரி போட்டிருக்கு, கொலை போட்டிருக்கு, அதை வச்சு வளர்க்க மாதிரி.
ஆ ஏன் பொட்டை குட்டி வாங்கினா நமக்கு குட்டி போடும் பெருகும், அதுல இருந்து முதல்ல எடுத்துக்கலாமே.
அது பராமரிப்பு அதிகனால இதே ஈஸி. மூணு மாசம்னா வளர்த்து விற்கிற மாதிரி பார்த்துருக்கு. அதனால
அப்படியா? இல்ல அதை விட இது லாபமானு இருக்கிறேன்.
லாபம் தான், லாபம் தான்.
என்ன அந்த மூணு மாசம் நாலு மாசம் டைம்?
ஒரு நாலு மாதம் குட்டி நல்லா இறைய போட்டு வளர்த்தோம்னா, அடத்தின போட்டு வளர்த்தா கொஞ்சம் வெயிட் வெயிட் கூடும்.
ஆ
அடுத்து வைகாசி மாதம் கொடை இருக்குல்ல, நல்லா பார்த்து விற்கிற மாதிரி அதுக்கு.
ஓ, அந்த கொடை கோயில் கொடை ம் அந்த டைம்ல ஓரளவு வளர்ந்துரும்ண்ணே.
சித்திரை வைகாசி, ஆமா, கணக்கு பண்ணி விற்கிற மாதிரி வளர்ந்துரும் வளர்ந்துரும் வளர்ந்துரும்.
சரி, இப்போ ஜோடி என்ன சொல்லி எப்படி முடிச்சிருக்கீங்க?
பதிமூணு சொன்னாங்க, நம்ம பன்னெண்டு ரூபா ரேட்டுக்கு முடிச்சிருக்கு.
சரி, பதிமூணு சொன்னதா பன்னிரெண்டு ரூபா, ஆறாயிரம் ரூபா வந்துருதானே ஒரு குட்டி?
ஆமா ஆமா ஆமா. இல்லை,
விக்கிச்சில விக்கிச்சில எவ்வளோ போகும்? டபுள் ஆகுமா எப்படி?
இப்போ என்ன பார்க்க தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம் நாங்கள்.
ஆ ட்ரையல் பண்ணி பார்க்கணும்.
இதான் முதல் டைம் வாங்கியிருக்கு. ட்ரையல் பண்ணி பார்க்கணும்னு வாங்கியிருக்கேன்.
பனிரெண்டாயிரத்தி ஐநூறு. மூணு என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா? ஆ ரைட், பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆ எத்தனை பேர் வந்தீங்க?
ஆமாம், பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
அம்மாலாம் கூட்டு இருக்கீங்களா?
அம்மா அம்மா எல்லாம் வந்துருக்காங்கண்ணா.
ஆ அது ரெண்டு என்ன குட்டி குட்டி?
அது ஒரு பட்டா இருக்குடா.
பொட்டை. அது எவ்வளோக்கு முடிஞ்சது?
பதிமூணு.
அது ரெண்டும் சேர்த்து பதிமூணாயிரம்.
ஆமாம், பதிமூணாயிரம்.
Right right. எந்த ஊர் போகுது?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. ஓகேங்களா? இந்த ரெண்டு குட்டி எதுல உள்ளது?
இந்த ஆட்டோட வருது.
ஏ பாரு, கன்னியாடுக்கு ரெண்டு இந்த குட்டினா ரெண்டு என்ன குட்டி?
ஆமா.
ஒன்று பொட்டை ஒன்று கிடா குட்டி.
கிடா. கன்னியாடு ரெண்டு குட்டியோட என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தி எட்டு.
இருபத்தி எட்டாயிரம். பல்லு நல்லா இருக்கா?
பல்லு பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. இருபத்தி எட்டாயிரம்.
அந்த குட்டி எட்டாயிரம் ரூபா.
எட்டாயிரம் ரூபா. ரெண்டு குட்டி ஆடு இருபதாயிரம் போட்டோம்.
ஆமாம்,
ம் ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒன்று கிடாய், ஒன்று பொம்மரி.
ஒரு கிடாய் ஒரு பொம்மரி. குட்டி ஒரு ரெண்டரை மூணு மாசம் இருக்கும்ண்ணே.
ஆமாம், மூணு மாதம் குட்டி தான்.
அடுத்து ஆடு ஆடு எதுவும் விரட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நிமித்தம் வரட்டும் ஆடு.
விரட்டும். பல்லு நல்லா இருக்கா?
ஆ, பல் நல்லா இருக்கு.
அவங்க சொன்னது எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
அவங்க இருபத்தி மூணாயிரம் சொன்னான்.
சரி, அடுத்த ஈத்துக்கு நமக்கு காசு எடுத்துடலாம்.
கடைசியில்
அதான்.
என்ன ஒரே சின்ன குட்டியா வாங்கின மாதிரி இருக்கா? இதுல ஒரு மூணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு, நாலு நாலு பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமா. ஆமா. ஆமா.
எதுக்காக?
ஆ ஏற்கனவே வளர்த்துட்டு இருக்கோம். இப்போ சேர்த்து எடுத்து போட்டு அங்க ஒரு மூணு குட்டி இருக்கு, அதோட சேர்த்து வளர்ப்புக்காண்டி எடுத்திருக்கோம்.
சரி, இது பெரிய வேலை, நிறைய செலவாகுமே.
ஆமா, அது பார்க்க அங்க ஆள் இருக்கு நம்மள்ட்ட.
ஆ ஆ
அதனால சேர்த்து போட்டு வளர்க்குற மாதிரி தான் எடுத்திருக்கு.
இல்லை அப்படி வளர்த்து எடுத்துருவீங்களான்னு?
ஆ ஆ வளர்த்து எடுத்துருவோம்.
ரிஸ்க் கிடையாதா?
ரிஸ்க்லாம் கிடையாது, நாங்கள் வளர்த்துட்டு தான் இருக்கோம்.
அப்படியா? மூணு குட்டி சொல்லுங்க, என்னென்ன விலைக்கெல்லாம் முடிஞ்சது?
ஆ இது மூணும் சேர்த்து ஒரு மூணு இரநூறுக்கு முடித்தோம்.
மூணும் சேர்த்து மூவாயிரத்தி இரநூறு. அந்த குட்டி ஒன்று
ஆமாம், அந்த குட்டி ஒன்று அறநூறுக்கு முடித்தோம்.
ஒன்று அறநூறு.
ஆமாம்.
நாலு குட்டி மொத்தம் வாங்கியாச்சு.
ஆ மொத்தமாக தான் நம்ம அப்படியே ஜாலிக்கு வளர்த்துட்டு இருக்கோம்.
இதுல என்ன லாபம் கிடைக்கும்? ஆ ஜாலிக்கு அப்ப பிரச்சனை இல்லை.
ம். ஆமாம்.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
என்ன ஜோடி ஒன்பது ரூபா.
ஜோடி ஒன்பதாயிரம்.
ஆமா, மதுரைக்கு.
எந்த ஊருக்கு? மதுரை. ஜோடி ஒன்பதாயிரம். எல்லாமே கிடா குட்டி.
எல்லாமே கிடா குட்டி, ஆறு குட்டி
ரெண்டு நாலு ஆறு குட்டி. சார் ரைட். ஜோடி ஒன்பதாயிரம் வாங்கி கொடுத்தாச்சுன்னா ரைட் போட்டோம்.
ஒன்பதாயிரம் வாங்கி கொடுத்தாச்சு.
ஏன்னா குட்டி மொத்தம் ஒரு பத்து பதினஞ்சு குட்டி கொண்டு வந்தேனே. ஆமா, பதினஞ்சு குட்டி எல்லாமே கிடா மாதிரி பொண்ணு மாதிரிண்ணே.
பதினஞ்சு கொண்டு வந்தீங்களா? எல்லாம் கடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஆமா ஐயா.
ரெண்டு கலந்து எல்லாம் ஒரே தரமா இருக்கு. எத்தனை மாசம் குட்டி இருக்கும் இதெல்லாம்?
ஏன்னா இது பூரா இருக்கணும் பதினோரு மாசம் ஒரு வருஷம் குட்டி இருக்கும். ஆஹ் பதினோரு மாசம் இருக்கணும்.
ஒரு வருஷம். ஆ இதெல்லாம் குறால் தானே?
ஆமா ஆமா, குரல் கொடியாட்டு குட்டிண்ணே.
ஆ வாங்கிட்டு போனா அது பாட்டு ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமா குட்டி. ஆமா, அந்த இருக்கு. ஆமா, பதினோரு மாசம் ஆகும்.
ஆ
குட்டி பூரா நல்ல கலர் குட்டி.
ம்
குட்டி சென்னையா இருக்கு. இன்னும் ஒரு மாசம் கிடாயிட்ட போட பருவமாயிரும். விலையே வெறும் பத்து ரூபா தான் சொல்லுதேன்.
ஒரு குட்டி நீ சொல்ற விலை.
ஒரு குட்டியே பத்து ரூபா தான் சொல்லுதேன். ஆமா, பத்து ரூபா.
ஆ சொல்ற விலை பத்து. அதுக்கப்புறம் அவங்க திறமையை காட்டணும்.
ஆமா, திரைமை கிடையாது.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. சுத்த கருப்பு, காயடிக்காத கிடா. காயடிக்காதா? காயடிச்ச கிடா. பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. பல்லு போட்டிருக்கா? இல்ல பல்லு போடல. நாலு அஞ்சு ஆறு மாச குட்டிகள் எல்லாமே கிடக்கு. அதிகமான கிடா குட்டிகள் கிடக்கு. பொட்டை குட்டிகள் வந்து ஒரு அஞ்சு ஆறு கான்னு கிடக்கு. எல்லாமே ஜோடி வந்து பதிமூணாயிரம். ஜோடி பதிமூணாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. முடிஞ்ச விலை. ஏன்னா வியாபாரிட்டு இருந்து வாங்கிட்டாங்க. ஜோடி பதிமூணாயிரம். ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. எல்லாமே நல்ல ஒரிஜினல் பீஸு. எந்த குட்டிக்குமே கொம்புலாம் வெளியே வந்திருக்காது. பாருங்க, எந்த குட்டிக்குமே கொம்பு வெளியே வரல. எல்லாமே கரும்போரு, செம்போரு, புளியம்போரு அப்படி நல்லா அந்த ஒரே கலர்ல வாங்கியிருக்காங்க. நல்லா நல்ல உயரமா பிடிச்சிருக்கீல?
சூப்பராடு
ஆ சூப்பரா இருக்கு. ஆடு குட்டி இருக்கா சென்னையா இருக்கா?
சென்னை இறதுனே
நிறைய சென்னை என்ன? பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல்லு எல்லாம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நிறைய சென்னை, பல்லு நல்லா இருக்கு. என்ன விலைக்கு சொல்லி என்ன விலைக்கு முடியும் சொன்னது?
பதினேழு ரூபா சொன்னான்.
பதினேழு.
பதினேழு வாங்குனது பதினஞ்சு.
சரி, பதினஞ்சு.
ஆமா ஆமா, அண்ணனு கொடுத்துருக்கு.
ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. நீங்க வாங்கி அண்ணனுக்கு கொடுத்துருக்கீங்களா? அப்படி? ரைட். அண்ணன் எந்த ஊர் போகுது?
தாளம் நேரம் போகுது.
தளம்புன.
உங்க உங்க சேனல் தான்.
அப்படியா?
ஆமா.
வேற யாரும் கிடையாது.
என்ன இந்த சென்னையாடு வாங்கின எதுவும் காரணம் இருக்கா?
என்ன ரெண்டு குட்டி போடும்ல, சரியா?
ஆ
நம்ம இனிமே வெளியே கிடா வாங்கி விடணும்.
குட்டியோட வாங்கினா தொகை கூட போவோம்.
ம்
இந்த கிடா வாங்கி விட்டோம்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் ஆயிரும்.
ம்
இதுனா அதுல ரெண்டு குட்டியோட சேர்த்து மறுபடியும் விற்கும் போது என்ன ஒரு இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு அப்படி வித்துறது.
ஆ போகும். இந்த ஆட்டுல பிடிச்சதுன்னா உங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
இல்ல ஆடு உயரம் நீளம் இன்னொன்னு இதுக்கு ஏத்த மாதிரி தான் அவங்க கிடாவை வச்சிருந்திருப்பாங்க.
ஆ ம் சரி. ஆ
அப்படிம்பா ஆடு செனையா இருக்குல்ல, அப்படி குட்டி ஆஹ் அதே மாதிரி குட்டி உள்ள இன்னும் நம்ம கிடாயை போட்டு மறுபடியும் வளர்த்துக்கிட்டு
அதே மாதிரி குட்டி விழுவோண்ணே.
ஆமா,
அது சிரமம். அதான்.
ரெண்டு குட்டி கன்னியாடு பதினேழு ஐநூறு. ஒரு பொட்டை குட்டி ஒரு கெடா குட்டி, ரெண்டும் கெடா குட்டி முப்பதாயிரம். ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை மாதிரி இருக்கு. என்ன ஒரு தாய் பிள்ளை மாதிரி இருக்கு.
எப்படி? ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை கணக்கு பண்ணி தான் பிடிக்கும்.
ஆ ரெண்டும் கெடா குட்டியா?
ஆமாம், ரெண்டு கிடா.
ஆ என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
கோயிலுக்கு மறு மறுகால் தலை மறுகால் தலை கோயில் இருக்குல்ல, கொம்பமாடசாமி கோயில், அந்த கோயிலுக்கு கிடா வெட்டுறது.
கோயிலுக்கு. ஆ சரி. ஆ அங்கே போகுதுண்ணே. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எத்தனை கிலோ கறி இருக்கணும், எவ்வளவு இடம் இருக்கணும், விலை இருக்கணும், அதெல்லாம் எதிர்பார்த்து வந்த மாதிரி நடந்ததா?
முப்பது முப்பது கிலோ இருக்கணும். ஆமாம், முப்பது கிலோ எதிர்பார்த்தா முப்ப முப்பதாயிரம் ரூபா.
இருக்கு. ஒரே ஒரு பாலூடி குட்டி நல்லா இருக்கா குட்டி? இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? ஒரு மாசம் ஆயிருக்குமா ஆயிருக்காதா?
ஒரு மாதம் ஆயிருக்குது.
ஆயிருக்காதுண்ணே. கெடா குட்டியா? என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஐயாயிரம் ரூபாய் சொன்னாங்க, மூணு ஐநூறு ரூபாய்.
எவ்வளவு சொன்னாங்க?
ஐயாயிரம் ரூபாய்
ஐயாயிரம். நல்லா தான் சொல்லியிருக்காங்க விலை. என்ன?
மூணு மூணு ரூபாய் கேட்டோம்.
ஆ ஐயாயிரம் ரூபா சொன்னதை. ஆ
ஆமாம், அப்புறம் அப்புறம் மூணு இரநூறு, மூணு முந்நூறு கேட்டு மூணு ஐநூறு ரூபாய்.
ஆ ஏன் அப்படி ஒரு ஆர்வத்தில் வாங்கிட்டீங்க?
வீட்டில் மாடு கிடக்கு, வளர்க்கணும்னு ஒரு ஆசை.
சரி. ஆ ஆ அதனால விடாப்பிடியா பிடிச்சி குட்டி பிடிச்சிருந்தனால விடாப்பிடியா வாங்கிட்டீங்க.
குட்டி பிடிச்சி.
கச்சேரி தளவாய்புரம். நல்ல பெரிய பெரிய உருப்படிலாம் நிறைய வாங்கியிருக்கீங்களா? ஒன்று ரெண்டு மூணு மூணு தாயாடு ஒரே ஒரு குட்டி.
ஆமாம்
குட்டி எதுல உள்ளது? அதுல உள்ள குட்டி என்ன?
ஆமாம் ஆமாம் பதினாறு நல்லா இருக்கும்.
மூணுக்கும் பல்லு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பல் நல்லா இருக்கு. இதெல்லாம் சென்னையா இருக்கா இல்ல குட்டியை பிரிச்சு எடுத்திருக்கீங்களா?
சென்னை தான், சென்னை தான்.
எல்லாமே சென்னை தான். எல்லாத்துக்கும் பல் நல்லா இருக்கு.
அது நல்லா இருக்கு.
என்ன எல்லாம் பெரிய பெரிய உருப்படியெல்லாம் வாங்கியிருக்கீங்களே, என்ன காரணம்?
மே மேப்புக்கு தான் வளர்ப்பு தான் இருக்கு.
ஆ மேப்புக்கு ஏற்கனவே ஆடுகள் கிடக்கும். ஆ அதனால இதோட சேர்த்து மேய்ச்சிடலாம்னு பாக்கிங்க.
சேர்த்து மேய்க்கலாம், சேர்த்து மேய்க்கலாம்.
சின்ன ஆடு வாங்குறதுக்கும் பெரிய இந்த மாதிரி ஆடுகள் வாங்குறதுக்கும் என்ன லாபம்?
பெரிய ஆடு வாங்கினா முதல்ல எடுத்துடலாம்.
ம்
அதில் போட்டு குட்டின்னா அது அது அதை முதலாவே இருக்கும். அப்படி வளர்ப்புக்கு தக்கன இருக்கு.
முதலாவே இருக்கும், வளர்க்கணும், கொஞ்சம் நாள் ஆகும்னா.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது முப்பத்தி ஒன்று ரெண்டு.
இது இது ரெண்டும் சேர்த்து முப்பத்தி ஓராயிரம்.
ஆமாம், இது ப பதினாலு ரூபா.
ரைட்டு. அதே ஒரு குட்டி ஆடு பதினாலு.
ம், கொட்டைக்குட்டி.
அது குட்டி என்ன குட்டி? கொட்டை குட்டி பதினாலு. விலைகள்லாம் எப்படின்னா இருக்கு?
விலையெல்லாம் நல்ல ஆடுக்கு தக்கன விலை தான்.
ஆட்டுக்கு தக்கன விலை. நீங்க ஆடு வச்சிருக்கிறதுனால ஓரளவு கணிச்சு தான் வாங்கியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
நல்லா அருமையா பிடிச்சிருக்கீல ஜம்முன்னு. இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல பெரிய சைஸா பார்த்து பிடிச்சிருக்கீல. ஆ என்ன விலைக்கு முடிஞ்சது?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டாயிரம். ரெண்டுமே செனை. பல்லு நல்லா இருக்கா? இளம் பொருள். பத்து நாள்ல ஈனிருமா?
சூப்பர். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாயிரம்.
ஆடு இன்னைக்கு இருந்தாலும் இருந்ததுதான்.
ரெண்டு ரெண்டு குட்டி போட்டாலும் நாலு உருப்படி ஆயிரும்.
நாலு குட்டி தொழு நிறைஞ்சுவோம்.
பொட்டுக்குட்டி, எட்டையாபுரம் பொட்டுக்குட்டியில செம்மறி, இது கெடா குட்டி.
கிடா குட்டி ஏழு ரூபா சொன்னாங்கண்ணா.
என்ன விலை சொல்லி எப்படி வாங்கிருக்கீங்க? சொன்னது ஏழாயிரம். சரி, கேட்டது?
கேட்டால் அஞ்சு ரூபாய்க்கு கேட்டோம்ண்ணா.
சரி, முடிஞ்சது அஞ்சு ரூபாய்க்கு கேட்டு ஆறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆறு ரூபாய்க்கு.
ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க, கிடா குட்டி வாங்கியிருக்கீங்க, ஒரு சின்ன குட்டி வாங்கியிருக்கீங்க. எதுக்காக?
வீட்டில் கிடக்கு ஒரு பத்து குட்டி கிடக்கு.
இந்த மாதிரி ஒவ்வொன்றா வந்து சேர்த்துருவீங்களா? அப்போ கொஞ்சம் விலை சௌரியமா அமையராப்புல இருந்துச்சுன்னா சேர்த்துறதுன்னு.
ஆமாம்.
இந்த வெள்ளாடு வளர்க்குறதுக்கும் செம்மறி வளர்க்குறதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டு, என்ன லாபம்?
சே இதுன்னா அது பாட்டுக்கு பின்னாலே வரும்.
ஆ
வெள்ளாடுன்னா சேட்டை நிறைய பண்ணும்.
ஆ இல்லை, இதுக்கு மார்க்கெட்டிங் இருக்கா? நம்ம விற்கணும்ல கடைசியில்.
விற்கிறது உடனே விற்றா லாபம் கிடையாது.
ஆ இல்லை, கறிக்கடையை கணக்கு பண்ணி வளர்ப்பீங்களா, இல்லை பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்ப்பீங்களா?
ஒரு ஆறு மாதம் வளர்க்கணும். இதை பக்ரீத்துக்கு விற்க வேண்டியதான் வாங்கி.
பக்ரீத் அதில் விற்றா தான் லாபம்னா.
நம்ம பக்ரீத்துக்கு.
நாலுமே கடா குட்டி, நாலும் சேர்ந்து முப்பதாயிரம். பதினஞ்சு ஜோடி பதினஞ்சாயிரம் ரூபா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குட்டி.
ஆமாண்ணே, பதினஞ்சாயிரம். ஆமாம்,
அப்போ அவங்க சொன்னது எவ்வளவு?
அவங்க சொன்னாங்க பதினேழு சொன்னாங்க. ஓ ஒரு ரெண்டு சேர்த்து.
ஜோடி பதினேழு சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க. பதினஞ்சு மணிஞ்சு முப்பதாயிரம் ரூபா. என்ன கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்க? பொட்டை குட்டியா வாங்கலையா?
கோயிலுக்கு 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 நாலு கோயிலுக்கு தான்.
கோயிலுக்குன்னு நாலு வாங்கிட்டீங்களா? நாலு கோயிலுக்கா? அப்போ எவ்வளவு நாள் வளர்த்து கொண்டு போவீங்க?
ரெண்டு மாதம் உத்துறதுக்கு.
ரெண்டு மாசம் வளர்த்துருவீங்க. ஏன் அந்த டைம்ல வாங்கினா நமக்கு
இது சாப்பிட கொஞ்சம் வீட்டை வளர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
நம்ம திருப்தி ஆயிரும். எந்த ஊர்ல இருந்து வராங்க?
சிலுக்கம்பட்டி, சிலுக்கம்பட்டில இருந்து வராங்க.
சிலுக்கம்பட்டியில இருந்து.
ஆமா
போன வாரமும் நீங்க தான் குட்டி வாங்கி கொடுத்தீங்க, இந்த வாரமும் நீங்க தான் குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமா வாங்க. ஆமா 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 ஆமா.
இது ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டு கிராமர் என்ன?
ரெண்டுமே கடா மாதிரி.
ஆமா.
என்ன விலைக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஏன்னா பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
சரி, பதிமூணு, பதினஞ்சு சொன்னதை பதிமூணு, ரெண்டும் கிடா குட்டி.
ஆ, பதிமூணு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம். ஆமா ஆமா. கடா குட்டி, கடா குட்டி.
ஆஹ் எப்படி இருக்கு குட்டி? நல்லா வாங்கியிருக்கா?
ஆ.
கிடா காயடிக்காத கிடா. ஆஹ் நல்ல முடிகிடி வெட்டி பிரமாதமா இருக்கு. பள்ளிக்கூடத்து போற மாதிரி. காது வந்து இந்த காது மூலிக்காது.
மூலிக்காது.
இந்த காது வேணும்னு சொல்லி பிடிச்சிங்களா எப்படி?
ஆமாம், ஆசைப்பட்டு தான் முடிச்சிருக்கேன்.
அப்படியா? ஏன் என்ன காரணம்? சென்டிமெண்டா எப்படி?
இல்லை இல்லை, அது ஒரு அழகுக்கு.
அழகுக்காக ஃபேன்சி ஐட்டம் மாதிரினா காது நல்லா இருக்கு.
ம்
பல்லு போடாத கிடா.
ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபா.
பதினேழு சொன்னதை பதினாலு.
ம்
சூப்பர், மூவாயிரம் ரூபா குறைச்சிக்கிங்க. என்ன தேவைக்காக போகுது? ஆட்டுக்கா, வீட்டுக்கா, இல்லை ஃபங்க்ஷனுக்கா?
மாப்பிள்ளை கடாய்க்கு, மாப்பிள்ளை கடாய்க்கு
மாப்பிள்ளை கடா அப்படி சொல்லுங்க. காது இதே மாதிரிலாம் வரும் குட்டி பூரா.
வந்துட்டு போட்டோம், அழகுக்கு தானே.
அப்படியா? பதினோராயிரத்தி ஐநூறு சுத்த கருப்பு. சரி, கோயிலுக்கா?
ஆமாம்,
இதெல்லாம் இட மதிப்புலாம் நம்ம பார்க்க முடியாது இல்லைண்ணா.
இடம் போய் பார்க்க முடியாது.
ஆ
நம்ம தோற்றத்தை பார்த்து தான் வாங்க முடியும். கலர் வந்து கருப்பாக வேணும்.
ஆ ஆ கருப்பா வேணும் அப்படிங்கிறதுனால பிடிச்சாச்சு.
ஆ ஆ ஆமாம்.
ஒம்பது ரூபா சொன்னாங்க.
ஒன்பதாயிரம் ரெண்டும்.
ஆ ஆ ஆறு ரூபாய்க்கு.
நீங்க வாங்கினது ரெண்டும் சேர்த்து ஆறாயிரம். ரெண்டும் கிடா குட்டியா?
ஆ, பொட்டை குட்டி தான்.
ரெண்டுமே பொட்டை குட்டி, ஒரு பொண்ணு ஒரு கிடா. ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அவங்க ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. சிவகாசியில இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வாங்கிய காயடிக்காத கிடா.
ஆமா,
என்ன தேவைக்காக வாங்கியிருக்காங்க?
ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கு. எவ்வளவு ஆடுனா கிடக்கு வீட்டுல?
அஞ்சு அஞ்சு ஆடு கிடக்கு.
அஞ்சு ஆடு கிடக்கு. அஞ்சு ஆடு கிடக்கு. ஒரு கிடா குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
எப்படி எதிர்பார்த்து வந்தாரு பாரதி அவரு?
அதான் எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க.
குட்டி குட்டி நல்லா இருக்கு.
சரி,
குட்டி இன்னும் பல்லு போடலை.
பல்லு போடாத கிடா. ம் நினைச்ச மாதிரி ஓரளவு முடிஞ்சுதா?
நினச்ச மாதிரி இருந்துச்சு. அண்ணன் முடிச்சு கொடுத்தாரு நல்லபடியா.
சரி, என்ன விலை சொல்லி எப்படி குறைச்சிங்க?
ஆனா இருபது ரூபா சொன்னாங்க, மூவாயிரம் தான் குறைக்க முடிஞ்சது.
சரி. ஆ ஆ பதினேழு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
பதினேழாயிரத்துக்கு வாங்கியிருக்கு. பதினேழு ஐநூறு. ஐநூறு. ஆமா, பல் போடாத குட்டி, பதினோரு மாசம் குட்டி தான்.
ஓகே. ஆ ஆ இன்னொரு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் அந்த கடாவை?
ஆமா, ஒரிஜினல். ஏன்னா இது ஒரு ஏழு வருஷம் வச்சுக்கலாம்.
கொடுத்துருக்கீங்க. ஆ வீட்டில் வளர்த்ததா? ஆ என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, எப்படி கொடுத்துருக்கீங்க?
நாங்கள் பதினஞ்சு ரூபான்னு சொன்னோம், அவங்க பதினொன்று ஐநூறுன்னு வாங்கியிருக்காங்க.
ஆ அதுக்கு மேலே விலை ஏற்ற முடியல.
ஏற்ற முடியல, ஏற்ற விட ஒம்போதுலேருந்து பதினொன்று ஐநூறுக்கு வந்திருக்காங்க.
விட. ஆ ஆ ரைட் ரைட் ஓகே.
ஒம்பதாயிரம் ஒம்பதாயிரம்னாங்க.
நீங்கள் எதிர்பார்த்த வந்து விலை என்ன
நாங்கள் பதிமூணு ரூபாய்க்கு பார்த்தோம்.
எதிர்பார்த்தீங்க? ஆனால் அந்த பதினொன்று ஐநூறுலேயே நின்று போச்சு.
ரெண்டு.
பத்தொம்பது ரூபா.
பத்தொம்போதாயிரம்.
ஆமாம்.
ஆ கன்னியாடு.
ம் ஆமாம், செனை
ஆடு செனையா இருக்கிற மாதிரி இருக்கா? ஆ எத்தனை மாதம் செனைன்னு சொன்னாங்க?
ரெண்டு மாதம் செனை.
ரெண்டு மாதம் செனை. பல்லு ஆறு பல்லு, ரெண்டு மாதம் செனை, கன்னி ஆடு.
பல்லு ஆறு.
ஆ என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? வியாபாரத்துக்கா, வளர்க்குறதுக்கா?
வளர்க்க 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 வளர்க்கு
அதுவும் ஒரே ஒரு ஆடு வாங்கியிருக்கீங்க, குட்டி இல்லை.
குட்டியிலே போய் வளர்த்து செனை ஈனும்.
ஆ ஈனி குட்டி எடுத்துக்கலாம்னு பாக்குறீங்க.
ஆமாங்க.
ஏன் சின்ன குட்டியா வாங்காம பெருசா செனையாவே வாங்கிட்டீங்க?
செனை வேணா நமக்கு லாபம்.
என்ன லாபம்?
ஆமாம், மறின்ட்டு மறி வித்துட்டு ஆட்டு லாபம் மிச்சம் தானே.
ஆடு மிச்சம். ஆ சரி.
ஆ, அது
அவங்க எவ்வளவு சொன்னாங்க முதல்ல?
அவங்க இருபது சொன்னாங்க. நாங்கள் குறைச்சாச்சு.
சரி, எப்படிலாம் குறைச்சிங்க விலைய?
அவ்வளோ ஆறு அவ்வளோ காணும் சொன்னோம்.
ஆ நீங்க எதிர்பார்த்த விலை தானா?
ஆமாம், ஏற்பட்ட.
கவர்னர் கிரி.
ஆமா
ஆ என்ன ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, கொண்டு வந்திருக்கோம்.
சரி சரி, உள்ள போய் வித்துட்டு வந்து சொல்லிட்டு போங்க என்ன விலைக்கு முடிஞ்சதுன்னு.
ஆ சரி, ஓகே.
தூத்துக்குடியில இருந்து வந்திருக்கீங்களா?
தூத்துக்குடிலேருந்து வந்திருக்கோம்.
ஆ என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பதினேழாயிரம்.
பதினேழு ரூபாய்க்கு வாங்கி.
காயடிச்ச கிட்டாண்ணே.
ஆமாம், காயடிச்சு கிடையாது.
என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
இது ஃபங்க்ஷன் வீடு தான்.
எதுக்காக பிடிச்சிருக்கீங்க? ஃபங்க்ஷன் வீடு.
ஆமாம்,
ஏன் கடையில கறி சொல்லாம ஆடே நீங்களே கல
அது பல பேரையும் கொடுக்கல. இது ஒரே ஒரிஜினல் ஆயிடுச்சுல்ல.
ஆ இல்ல அப்ப ஃபங்க்ஷனுக்கு எத்தனை கிலோ கறி எஸ்டிமேட் போட்டீங்க?
ஆமாம், அதுக்காகத்தான். ஒரு ப பதினேழு கிலோ தான் போட்டிருக்கோம்.
சரி, இருக்கும் பதினேழு கிலோ இருக்குமா இது?
பதினேழு கிலோவுக்கு போட்டிருக்கோம். ஆமாம் ஆமாம்.
ஆ, அவங்க சொன்ன விலை என்ன, நீங்க முதல்ல கேட்ட விலை என்ன?
அவங்க சொன்னது பதினஞ்சு ரூபா சொ இருபது ரூபா சொன்னானோ, இருபது ரூபா சொன்னால் நாங்கள் பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பதினேழு. ஓரளவு திருப்திகரமா இருந்துச்சு.
ஆமாம்,
இதுல எவ்வளவு கறி இருக்குன்னு பாக்குறீங்க?
இது ஒரு பதினஞ்சு கிலோ உழுவுன்னு பார்த்துருக்கோம்.
பதினஞ்சு கிலோ எல்லாம் சேர்த்துன்னா நீங்க எதிர்பார்த்ததோ
அது எல்லாம் சேர்த்துன்னா ஒரு பதினாறு கிலோ உழுவும்.
பதினாறு பதினேழு விழும் என்ன?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி. திருப்திகரமா போச்சு. நம்மளே வாங்கி நம்மளே இது.
திருப்தி ஆ திருப்தி ஆயிரும்ல.
பதினோராயிரத்தி ஐநூறு. கருப்பு கிடாக்குன்னே தனி விலை தான். பதினோராயிரத்தி ஐநூறு. சரி,
ஆறு ஐநூறு சொன்னாங்க.
ஆறு ஐநூறு சொன்னது.
ஆமாம், அஞ்சு ஐநூறுக்கு வாங்கிட்டோம்.
சரி, ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க, அஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா கிடா குட்டி
கொட்டை குட்டியா கடா குட்டியா? கிடா குட்டி அஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
என்ன ஒன்னே ஒன்று வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், கொடைக்கு வளர்க்கறதுக்கு, ஆணி திருவிழாக்கு வளர்க்க.
ஓ, வளர்க்குறது. இன்னும் எவ்வளோ நாள் கிடக்கு?
இன்னும் நாலு மாதம் கிடக்கு.
ஏன் அதை பக்கத்துலேயே வாங்கியிருக்கலாமே.
இப்போ வாங்கி வளர்த்துற வேண்டியதான், வளர்க்கறதுக்கு இடம் இருக்கு.
சரி. ஆ ரெண்டா ரெண்டும் சேர்த்து பத்தாயிரமா?
அதனால.
ரெண்டு கிடா குட்டியா?
ரெண்டும் கெடா குட்டி, ரெண்டும் சேர்த்து பத்தாயிரம்.
என்ன வணக்கம்ண்ணே.
ஆ
என்ன கிடாய் ரெண்டு பல்லு, காய் அடிக்கல.
சரி
பதினஞ்சு ஐநூறு சொன்னாங்க.
சரி.
பதினஞ்சு ஐநூறு சொல்லி கடைசியில பன்னெண்டரை பதிமூணு கேட்டு பதிமூணு எழுநூறு
பதிமூணு இரநூறு எழுநூறு பதிமூணாயிரத்தி எழுநூறு.
எழுநூறு
என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
கோயிலுக்கு கோயிலுக்கு சரி.
கோயிலுக்கு. என்ன எப்படி இருக்கு இன்னைக்கு கூட்டம்? எப்படி இருக்கு?
ஏன்னா நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு. ஆடுகள் வரத்து
நம்ம கோயில் வரத்து அதிகமா இருக்கு. நம்ம கோயில் கொடைகள் ஃபங்க்ஷன் அதிகமா இருக்கும்ல, நல்ல விலை இருக்கத்தான் செய்யும்.
நல்ல விற்பனை ஆகும்ண்ணே. எட்டாயிரத்தி ஐநூறு. நல்ல நிறசனையா இருக்கு போலுக்க. குறாலா? குறால் எட்டாயிரத்தி ஐநூறு நிறசனையா இருக்கு. அதுவும் குட்டி போடுறதுக்கு ஒரு பத்து நாள் இருக்குமா?
பத்து நாள் ஆகும்.
பத்து நாள் ஆகும் போட்டுரும். நல்ல இதெல்லாம் குழி விழுந்துட்டுன்னு இல்லானத்தம். இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது, எப்படி வாங்கிக்கிய?
பதிமூணு ரூபா.
பதிமூணாயிரம். நல்லா செலக்ட் பண்ணிக்கல. ஆடு குட்டி கிடையாதோ?
குட்டி இளஞ்சானை
சென்னையா இருக்கா? இளஞ்சனையா இருக்குண்ணே. பல்லுலாம் எப்படி இருக்கு? பல்லு பல்லு நாலு பல்லு இளஞ்சனை.
நாலு பல்லு.
அவங்க எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
நான் பதினேழாயிரம்.
சொன்னாங்க. நீங்க வச்ச விலை?
நான் வச்சு பன்னெண்டு வச்சேன்.
ஆ பன்னெண்டு வச்சு பதி பதிமூணு ஆயிட்டுண்ணே.
கழி பதிமூணு பதிமூணு.